ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கர்ணர்களை போற்றி. சிம்மராசி நேயர்களுக்கு வணக்கம். சிம்மராசி மகம் பூரம் உத்திரம் ஒன்றாம் பாதம் அடங்கிய ராசி மண்டலம். சிம்மராசிக்கு நல்லா இருக்குங்க. ராசிக்கு நாலாம் இடம் நல்லா இருக்குது. சுகஸ்தானத்தில் சூரியன், சுக்கிரன், புதன் இருக்கிறாங்க. சுக்கராதித்ய யோகம், புதாதித்ய யோகம், லக்ஷ்மி ஸ்ரீபதி யோகம், இப்படி நிறைய யோகங்கள் ராசியில் நாலாம் இடத்துல இருக்குது. இந்த வீடியோ பதிவில் வந்து முக்கியமான தகவலை சொல்ல போகிறேன், பொறுமையாக பாருங்கள். வெள்ளி மோதிரம் சிம்மராசி நேயர்களுக்கு எப்படி பலன்களை தரும், அது வந்து நட்சத்திர ரீதியாக லக்கண ரீதியாக நீங்கள் வெள்ளி மோதிரத்தை எப்படி போடலாம், அதனால் என்ன பலன், அது என்றைக்கு போடலாம், எப்படி போடலாம், யார் மூலியமாக போடலாம், இது போன்ற தகவல்களை இந்த வீடியோவில் போடுறேன், ஷேர் பண்ணுறேன். முழுமையாக கேளுங்க. எது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. ஜனநாஜா செக் பண்ணுறங்க வாட்ஸ்அப்பில் அணுகுங்க. Double eight zero seven four five seven six two nine. அதுபோக இந்த வீடியோவில் நான் சில இமேஜ் சொல்லுவேன், ஃபோட்டோ படங்கள், சாமி படங்கள், அது வேணும்னா இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேட்டுக்கலாம். ஓகே நேயர்களே, இப்போ வீடியோவுக்கு வருவோம். வீடியோ ரிட்டன் வியூவர்ஸ் நியூ வியூவர்ஸ் அனைவருக்கும் நன்றி. உலகம் வாழ் சிம்மராசி நேயர்கள், சூரியனுடைய ஆதிக்கம் பெற்றவர்கள், ஆத்மகாரன் சூரியன், சூரிய பகவான் ராசிக்கு நாலாம் இடத்துல சுபத்துவமாக இருக்கிறார். நல்ல நிலைமையில ஸ்தான பலம் பெற்று நல்ல நிலைமையில இருக்கிறார். நல்லாயிருக்கும். இந்த கார்த்திகை மாதம் முழுக்க நல்லாயிருக்கும். மார்கழி மாதம் நல்லாயிருக்கும். குரு பார்வைக்கு வருவார். ஸோ கார்த்திகை, மார்கழி, ஈவன் தை மாதம் நல்லாயிருக்கும். ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு போகிறது சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஸோ தை மாதம் வரைக்கும் உங்களுக்கு நல்லா போகும். சரியா? ராசிநாதன் நல்லா இருக்கிறதுனால மனதாலும் உடலாலும் நல்ல நிலைமையில இருப்பீங்க. ஓகே, இப்போ சுக்கிரன் வெள்ளி மோதிரம்னாலே சுக்கிரன் தான். சரியா? சுக்கிரனுடைய ஒரு அம்சம்தான் வெள்ளி, வீனஸ் அப்படிங்கிறோம். வெள்ளிக்கிழமைனாலே சுக்கிர வாரம் தான். அதுபோல் சுக்கிரன் வந்து சந்திரனுடைய ஆதிக்கத்துக்கு வருவார். சந்திரன் குளிர்ச்சியானவன். ஸோ வெள்ளி மோதிரம் போடுறது வந்து பொதுவாக மனிதனுக்கு வந்து மன அமைதியை கொடுக்கும், மன கிளர்ச்சியை தடுக்கும், அமைதியை கொடுக்கும், கிளர்ச்சியை தடுக்கும், சமநிலை ஆகும். மனம் வந்து ஈவனாக இருக்கும், டென்ஷன் ஆகாமல் பதட்டப்படாமல் பொறுமையாக இருப்பீங்க. இப்போ சிம்ம ராசியில் பிறந்தாலே ஓரளவு ஒரு பதட்டம் இருக்கும், டென்ஷன் இருக்கும், ஒரு ஆளுமை அதிகாரம் இருக்கும். ஏன்னா ராசிநாதன் சூரியன் ஒரு ஆளுமைக்கு உண்டான கிரகம், அதிகாரத்துக்கு உண்டான கிரகம், ஆட்சி அமைக்கு உண்டான கிரகம். ஸோ சூரியனாலே தலைமை, பொறுப்பு. பொறுப்பு வந்துட்டாலே பதட்டம் வந்துடும். பத்து பேர் கட்டி மேய்க்கிறனாலே அங்கே ஒரு டென்ஷன் வந்துடும். ஸோ சிம்மராசி நேயர்களுக்கு அது இயற்கையிலே இருக்கும், ரத்தத்திலே ஊறி இருக்கும். அதனால் நீங்கள் மோதிரம் போடுறது நல்லது தான். தட்பவெப்பம் கரெக்டாக இருக்கும், பேலன்ஸாக இருப்பீங்க, சமநிலை இருக்கும், உணர்வுகளை கட்டுப்படுத்திக்குருவீங்க. சரிப்பா? அதனால் வெள்ளிங்கிறது வந்து மோதிரமாகவும் போடலாம், பெண்கள் கொலுசாகவும் போடலாம், ஆண்கள் காப்பாகவும் போடலாம், கழுத்தில் செயினாகவும் போடலாம். ஸோ வெள்ளியை வந்து நம்ம உடம்புல எந்த இடத்துலனாச்சும் போட்டுக்கலாம். முக்கியமாக கழுத்து, கை, விரல், காலில் போட்டுக்கலாம். ஓகே நேரில் சில பேருக்கு சின்ன குழந்தைக்கு வெள்ளியில் அரைஞான் கயிறு போடுவாங்க. பிறந்த குழந்தைகளுக்கெல்லாம், தவழ்கிற குழந்தைக்கு வெள்ளியில் அரைஞான் கயிறு போடுவாங்க. சில வயதானவர்களும் போட்டிருக்கிறாங்க, வசதிக்கு ஏற்ற மாதிரி வெள்ளி காப்பு, வெள்ளி ஒட்டியானம் எல்லாம் போடுவாங்க. அது நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. உடலில் சூட்டை குறைக்கும். பொதுவாக சிம்மராசி நேயர்கள் சூட்டின் அதிக ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். ஏன்னா சிம்மம்ல, சிம்மனாலே சூடுன்னு தான் அர்த்தம், வெப்பம். பித்தத்தை குறைக்கும், உடம்புல பித்தத்தை குறைக்கும், உடல் சீதோசனம் நல்லாயிருக்கும்.
நல்லபடியாக இருப்பீங்க. சரியா? அதுபோக வந்து குழந்தைகளுக்கு போகிறது வந்து உடம்பு குழந்தைகளுக்கு வந்து இந்த பூச்சி கடிப்பு இதெல்லாம் இல்லாமல் இருக்கும். பூச்சிக்கடியெலாம் இல்லாமல் இருக்கும். அது சில குழந்தைகளுக்கு வந்து சின்ன குழந்தைகளுக்கு பூச்சிக்கடி இருக்கும். அதனால தான் வெள்ளி அரஞ்சான் கயிறு போடுவாங்க. அது போட்டதுனால என்ன ஆகும்னா மோசனில் பூச்சி இருக்காது, வயிற்றுல குடல் பூச்சிலாம் இருக்காது, மோசம் நல்லாயிருக்கும், ஜீரணம் அதிக நல்லபடியாக போகும். அதுபோக வந்து நீங்கள் ஒற்றுமையாக இருப்பீங்க. சிம்மராசி நேயர்கள் மோதிரத்தை போடுறதுனால ஆள் ஒற்றுமையாக இருப்பீங்க. தொட்டக்காரியம் இருந்தாலும் காரிய அலுவலகம் இருக்கும், செல்வம் இருக்கும். பொதுவாக சிம்ம ராசிக்கு வந்து சுக்கிரன் மூணு பத்து கூடையவன், தைரிய வீரிய சேனாபதி, கர்ம சேனாபதி. தொழில் வியாபாரத்தில் நல்ல முனைப்பாக இருப்பீங்க. தொழில் வியாபாரத்தில் உள்ள போட்டியெல்லாம் அடிச்சு தூள் கிளப்புவீங்க. போட்டி பொறாமை இல்லாமல் தொழிலில் நல்லா சக்ஸஸ் ஆவீங்க, நல்ல வருமானம் இருக்கும். தொழில் வியாபாரத்தில் நல்லா லாபம் சம்பாதிக்கணும் அப்படின்னா வெள்ளி வா வெள்ளி மோதிரத்தை சிம்மராசி நேயர்கள் போடலாம். அடுத்த லக்கண ரீதியாக சில பலன்கள்னு சொல்கிறேன், பொறுமையாக கேளுங்க. எல்லோரும் லைக் பண்ணுங்கள். சரியா? லைக் பட்டன் ஆன் பண்ணுங்கள். ஹை பட்டனை வந்து ஆஃப் ஆன் பண்ணி விடுங்க. சரியா? ஹை பண்ணு ஒன்று வரும், அதை வந்து ஆன் பண்ணி விடுங்க, ஸ்கோர் ஆகும். அதுபோல் தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும். சரியா? ஆயில் விருத்தியும் இருக்கும் வெள்ளி மோதிரம் போடனால. ஆண்கள் வந்து வலது கையில் போடலாம், பெண்கள் இடது கையில் போடலாம். இல்லைன்னா எந்த கையிலும் போடலாம், சான்ஸு தான். பொதுவாக பிரித்து வச்சுருக்காங்க, ஆணுக்கு வலது பெண்ணுக்கு இடதுன்னு. இப்போ ரே கை கை கைசாஸ்திரம் பார்க்குறவங்களும் பாருங்கள், ஆணுக்கு வலது கையை பார்ப்பாங்க, பெண்ணுக்கு இடது கையை பார்ப்பாங்க அப்படின்னு இதெல்லாம் ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் தான். ஆனால் எந்த விரலாலும் போடலாம். சரியா? நான் வீட்டுக்கு வீடியோவில் பின்னாடி சொல்கிறேன் எந்த விரலில் போடணும்னு. சரி, ஓகே நேயர்களே, இப்போ வந்து தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு துளிவாக துல்லியமாக போடணும்னா உங்கள் ஜாதகத்தில் சந்திரன் சுக்கிரன் இவங்க நிலைப்பாடு எடுத்து தான் போடணும். சந்திரன் உங்கள் ராசியில் தான் இருப்பார். சந்திரன் சுக்கிரன் வந்து மறையக்கூடாது. சந்திரனுக்கு சுக்கிரன் ஆறு எட்டு பன்னெண்டில் மறையக்கூடாது. அதுபோல் சுக்கிரன் சுபத்துவமாக இருக்கணும், சந்திரனும் சுபத்துவமாக இருக்கணும். ஸோ இந்த நிலைப்பாடுகள் எடுத்து தான் போட முடியும். அதுபோல் சுக்கிரன் வந்து சந்திர சாரம் வாங்கினது ரொம்ப சிறப்பு தான். அதுமாதிரி சந்திரன் சுக்கிர சாரம் எடுக்கலாம். உங்கள் ராசியில் பூர நட்சத்திரத்தில் இருக்கலாம். சரியா? பூர நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க கண்டிப்பாக வெள்ளி மோதிரம் போடலாம். அதே மாதிரி சுக்கிரன் சந்திரனோட சாரத்தில் இருக்கணும். திருவோணம் அஸ்தம், திருவோணம் அஸ்தம் ரோஹிணி இந்த நட்சத்திரத்தில் இருந்தாலும் வெள்ளி மோதிரம் போடலாம். அதே சுக்கிரன் வந்து அந்தந்த ராசியில் இருப்பார். திருவோணம்னா எங்கே இருப்பார்? மகரத்தில் இருப்பார். ஆனால் மகரத்தில் இருந்தாருன்னா ராசிக்கு மறைவார். சரியா? மர மகரத்து மறைஞ்சு ராசி ஸ்தான ஸ்தான பலன் அடைவார். ஸோ ஜோதிடத்தில் நிறைய ஆப்ஷன் இருக்குது. இதெல்லாம் வந்து ஜாதக ரீதியாக தான் பார்க்கணும். ஏன்னா சில பேருக்கு வந்து ரொம்ப வெள்ளி மோதிரம் போடுறதுனால எனக்கு நல்லா நூற்றுக்கு நூறு பலன் வரணும் சார் அப்படின்னு நினைக்கிறவங்க ஜாதகத்தை பார்த்து தான் போடணும். எதாக இருந்தாலுமே ஜாதகத்தை பார்த்து தான் போடணும். இப்போ நம்ம வீடியோவில் சொல்கிறது வந்து பொதுவாக தான் சொல்கிறேன், உங்கள் ராசியை வச்சு தான் சொல்கிறேன். தனிப்பட்ட உங்கள் லக்கணத்துக்கு வந்து கொஞ்சம் மாறுபடும். அதை நான் வருஷப்படுத்துகிறேன், பொறுமையாக கேளுங்க. இருந்தாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்லணுமா இருந்தால் ஜாதகத்தை பார்த்தா சொல்ல முடியும். சந்திரனுக்கும் சுக்கிரனுக்கும் உள்ள தொடர்பு எப்படி இருக்குது, எந்த அந்த சதவீதம் எந்த அளவுக்கு வலுத்து இருக்கோ அந்த அளவுக்கு லாபங்கள் அதிகமாக இருக்கும், பெனிஃபிட் அதிகமாக இருக்கும். சந்திரனுக்கும் சுக்கிரனுக்கும் உள்ள தொடர்பு உங்கள் ஜாதகத்தில் சுபத்துவமாக நல்ல நிலைமையில இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த உறவு வலுத்து நல்ல சுபத்துவமாக இருந்துச்சுன்னா வெள்ளி மோதிரம் போட்டிங்கன்னா ஜம்முன்னு வந்துடுவீங்க. சரியா? மனதாலும் உடலாலும் நினைவாலும் செயலாலும் சிறப்பாக இருப்பீங்க. ஆள் நல்லா கலர்ஃபுல்லாக இருப்பீங்க, சிறப்பாக செமையாக இருப்பீங்க. ஓகே சார், இப்போ சிம்ம ராசியில் வந்து மேச லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு என்ன பலன்கள் கிடைக்கும்? அது இந்த வெள்ளி மோதிரம் போடுறதுனால இந்தந்த லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு இந்தந்த வகையில் லாபங்கள் இருக்குன்னு சொல்கிறேன். அந்த அது வந்து தொழிலாகவும் இருக்கலாம், வியாபாரமாக இருக்கலாம், உத்தியோகமாக இருக்கலாம். கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. மேச லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து தாயோட அன்பு கிடைக்கும். சரியா? தாயோட அன்பு கிடைக்கும். குடும்பத்தில் தாய்க்கு சந்தோஷமாக இருப்பீங்க. தாய்க்கு நல்லபடியாக விட்டு கொடுத்து போவீங்க. தாயால் பெருமை இருக்கும். குடும்பத்துக்கு வேண்டியவனாக இருப்பீங்க. பழக்க வழக்கம் நல்லா இருக்கும். ஆள் தேஜாத்தான் இருப்பீங்க. ஒரு முக கவர்ச்சியாக இருக்கும். பணம் நல்லா சம்பாதிப்பீங்க. குடும்பத்துக்கு கொடுப்பீங்க. படிப்பு நல்லா இருக்கும். அறிவுபூர்வமாக இருப்பீங்க. கணவன் மனைவி எனக்கு நல்லா இருக்கும். திருமணம் நல்லபடியாக இருக்கும். நல்ல இடத்துல திருமணம் அமையும். கணவன் மனைவி உறவு நல்லாயிருக்கும். கூட்டுத்தொழில் பங்கு சந்தை நல்லாயிருக்கும். இவங்களாம் ஷேர் மார்க்கெட்டை நல்லா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணாங்கன்னா நல்லா வந்து வருமானம் வரும். அது மாதிரி டீம் ஒர்க்கு, அசோசியேஷன் இதிலெல்லாம் நல்ல பேர் எடுக்கலாம். டீம் லீடராக இருக்கலாம். ஒரு இதுக்கு தலைமை தாங்கலாம். மக்கள் நல்ல பணியில் ஈடுபாடு பண்ணலாம். வெகுஜன தொடர்பில் நல்ல ஒரு லாபம் இருக்கும். ஸோ மேச லக்கணத்தில் பிறந்தவங்க வெள்ளி மோதிரம் போட்டதுனால வெள்ளி மோதிரம் போடுறதுனால இது மாதிரி விஷயத்தில் நல்ல லாபம் இருக்கும். அடுத்து ரிஷப லக்கணம், ஆள் நல்லா ஃபோர்ஸாக இருப்பீங்க. காரிய அலுவலம் இருக்கும். எதிரிகளால் எந்த பிரச்சனையும் இருக்காது. தொட்டக்காரியம் தொடங்கும். இவங்களாம் உள்ளூருக்குள்ளேயே உத்தியோகத்தம் பண்ணலாம். இவங்களுக்குலாம் உத்தியோகம் வந்து உள்ளூருக்குள்ளேயே கிடைக்கும். வெளிநாடு வெளிமாநிலத்துக்குலாம் போக முடியாது. உள்ளூருக்குள்ளேயே உத்தியோகம் பண்ணலாம். அது நல்லபடியாக இருப்பீங்க. சரியா? குறிப்பாக பெண்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. உங்களால் உங்கள் தம்பி தங்கச்சிக்கு நல்லாயிருக்கும். அவங்களோட உறவு நல்லாயிருக்கும். ஆள் நல்லா இருப்பீங்க. அக்கம் பக்கத்து வீட்டுக்கிட்ட அனுசரித்து போவீங்க. நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. ஸோ ரிஷப லக்கணத்துக்காரங்களும் இந்த மோதிரம் போட்டிங்கன்னா, வெள்ளி மோதிரம் போட்டிங்கன்னா நான் சொன்ன பலன்கள் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். தாய்மாமன் உறவு சிறப்பாக இருக்கும். அடுத்து மிதுன லக்கணம் மிகச் சிறப்பாக இருக்கும். கையில் காசு பணம் தாராளமாக இருக்கும். பணத்துக்கு சம் பணத்துக்கு வந்து சங்கடப்பட வேண்டாம். தாராளமாக பணப்புழக்கம் இருக்கும். அதுபோக வந்து அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். சரியா? அதிர்ஷ்டம் வந்து பல வகையில் கையில் கொடுக்கும். பிள்ளைகளால் பெருமை இருக்கும். பிற்காலத்தில் பிள்ளைகள் நல்லபடியாக பார்த்துக்குருவாங்க. பிள்ளைகள் வெளிநாடு வெளிமாநிலத்தில் இருப்பாங்க. உங்களை கூட்டு போயிடுவாங்க. உங்கள் பிள்ளைகள் வளர்ந்து ஆளாகி நாளாகி வெளிநாட்டில் வேலை பார்த்து உங்கள் தாய் தகப்பனை வந்து கூட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த அமைப்பை வந்து மிதுன லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு வெள்ளி மோதிரம் கொடுக்கும். அடுத்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் சொல்கிறேன், லைட்டாக தான் சொல்கிறேன். நிறைய சொல்லணும்னா வீடியோ லென்த் அதிகமாகும், உங்களுக்கு பொறுமை இருக்காது. அதனால் ஒவ்வொரு லக்கணத்துக்கும் முக்கியமான பலன்களை கீவேர்ட்ஸை மட்டும் சொல்லிட்டு போகிறேன். அடுத்து கடக லக்கணத்தை பிறந்தவர்களுக்கு கடக லக்கணத்தை பிறந்தவங்களுக்கு அருமை. சரியா? தூரதேச அமைப்பு இருக்கும். வெளிநாடு வெளிமாநிலத்தில் போய் தொழில் பண்ணலாம். வெளிநாட்டு வியாபாரம் ஏற்றுமதி இறக்குமதி நல்ல விதமாக வரும். அதில் நல்ல லாபம் இருக்கும். நல்லா இருப்பீங்க. சரியா? இவங்களுக்கெல்லாம் வந்து தூரதேசத்தில் தொழில் நல்லபடியாக அமையும். அதில் லாபமும் இருக்கும். அடுத்து சிம்ம லக்கணம். சிம்ம லக்கணத்துக்கு வந்து எப்படி சார் தொழில் நல்லபடியாக இருக்கும். சரியா? இவங்க வந்து உடன் பிறந்த சகோதரர் மூலியமாக தொழில் பண்ணலாம். அண்ணன் தம்பியெல்லாம் சேர்ந்து தொழில் பண்ணலாம். அதில் நல்ல லாபம் இருக்கும். அரசியல் கட்சியில் ஈடுபடலாம். அரசியல் சம்மந்தப்பட்ட காரியங்கள் நல்லபடியாக இருக்கும். வெகுஜன தொடர்பு நல்லபடியாக இருக்கும். ஒரு ஆளுமை அதிகாரத்தோடு இருப்பீங்க. அடுத்து கன்னியா லக்கணம் மிக சிறப்பாக இருக்கும். சரியா? நல்ல லாபம் இருக்கும். குடும்பத்தில் இணக்கமாக இருப்பீங்க. வருமானம் நல்லபடியாக இருக்கும். தகப்பன் வழி தொழிலில் பார்ப்பீங்க. பரம்பரை தொழிலை பார்ப்பீங்க. அப்பா கூட சேர்ந்து வேலை பார்க்கலாம். அப்பா வந்து உங்களுக்கு ஒரு ஆசானாக இருப்பார். அதில் நல்ல லாபம் இருக்கும். குறிப்பாக இவங்க வந்து உணவு சம்மந்தப்பட்ட தொழில் வைக்கலாம். Hotel, restaurant, tea shop, coffee shop, சிற்றுண்டி, அது போக வந்து மார்க்கெட்டு, நவதான கடை, ஃபேன்சி ஸ்டோரு, அரிசி மில்லு, ரைஸ் மில்லு, இப்படி உணவு சம்மந்தப்பட்ட இது பண்ணலாம். ரா மெட்டீரியலாக வைக்கலாம், லிக்விடாக வைக்கலாம். அடுத்து வந்து துலா லக்கணம். துலா லக்கணத்தை பிறந்தவங்களுக்கு தூரதேச அமைப்பு இருக்கும். தூரதேசத்தில் போய் இவங்க வந்து தொழில் பண்ணலாம். சரி, வெளிநாடு வெளிமாநிலத்தை தொழில் பண்ணாங்கன்னா நல்லபடியாக இருக்கும். சரியா? நேரில் குறிப்பாக ஜவுளி வியாபாரம், பட்டு நூல் வியாபாரம், வாசனை திரவியங்கள், ஆர்னமெண்டல், கலைப்பொருட்கள், கலை சம்மந்தப்பட்டது, இது மாதிரி தொழிலெலாம் பண்ணலாம். ஃபேன்சி ஸ்டோர் வைக்கலாம். வெளிநாட்டில் போய் நகைக்கடை, ஃபேன்சி ஸ்டோர்லாம் வச்சாங்கன்னா அள்ளி குமிச்சிருவாங்க துலா லக்கணத்தில் பிறந்தவங்க. ஆனால் வெள்ளி மோதிரம் போடணும். துலா லக்கணத்தில் பிறந்தவங்க வெள்ளி மோதிரம் போட்டாங்கன்னா இவங்களுக்கு இந்த அமைப்பில் ஆப்பர்ச்சுனிட்டி அதிகமாக இருக்கும். சரியா? இந்த வகையில் இவங்க லாபம் சம்பாதிக்கலாம்.
பெரிய லெவலுக்கு போகலாம். இங்கே எல்லாருக்கும் அதான் பிரச்சனை, எதை தின்னா பித்தம் தெளியும்னு. நிறைய பேருக்கு எந்த தொழில் பண்ணுன்னே தெரியாது. ஜாதகத்தையும் பார்க்க மாட்டேன், யார்கிட்டையும் கேட்க மாட்டானுங்க. ஏதோ ஒன்று செஞ்சுக்கிட்டு பொருளை போட்டு நஷ்டமாகி கையை கையை கடிச்சிரும், அப்புறம் கையை பிசைஞ்சிட்டு இருப்பாங்க. எதுவுமே கேட்கணுங்க, ஜாதகத்தை பார்க்கணும். ஒரு ஜோசியர்கிட்ட ஒரு ஐநூறுரூவா ஆயிரரூவா கொடுத்து ஜாதகம் பார்க்கறதுனால தப்பு கிடையாது. அட்லீஸ்ட் ஒரு மூணு வருஷத்துக்கு ஒரு தடவையாச்சும் ஜாதகத்தை பார்க்கணும். நமக்கு என்ன தசாபுத்தி நடக்கு. சிம்ம ராசியில் பிறந்தால் மட்டும் முக்கியம் கிடையாது. ராசிக்கு பார்க்கணும், நட்சத்திரத்துக்கு பார்க்கணும். நட்சத்திரத்துக்கு பார்க்குறது தான் தசாபுத்தி, ராசிக்கு பார்க்குறது கோச்சார பலன்கள். குரு பயிற்சி, சனி பயிற்சி, சனி பகவான் பயிற்சி, செவ்வாய் பயிற்சி, நாங்கள் போடுற வீடியோக்கெல்லாம் லக்கண ரீதியாக தான் தசாபுத்தி பலன்கள் உங்களுக்கு வேலை செய்யும். சரியா? ராசி ரீதியாக நடக்காது. ராசி வந்து அதுக்கு சப்போர்ட் பண்ணும். இப்போ லக்கண ரீதியாக நடக்கிற தசாபுத்தி பலனுக்கு கோச்சாரத்தில் உள்ள கிரகங்கள் நல்ல நிலைமையில இருந்துச்சுன்னா சப்போர்ட் பண்ணும், அவ்வளோதான். ஸோ நாங்கள் சொல்கிற பலன்கள்லாம் ஒரு ஆதரவு தான், பக்க பலன்கள் தான். இப்போ வீடியோ போடுறது எல்லாருமே யூடியூப்பில் ராசி பலன்கள் சொல்லாமே பக்க பலன்கள் தான், ஒரு மாரல் சப்போர்ட்டு தான். நல்லா புரிஞ்சுக்கணும். இதுதான் அப்படியே நடக்கும்னு சொல்ல முடியாது. பட் இதுவும் நடக்கும், இதுவும் கடந்து போகும், இதுவும் வாழ்க்கைக்கு தேவையானது தான். சரியா? ஒன்று இருந்தால் ஒன்று இல்லை, இதுதான் வாழ்க்கை. ஸோ ஒரு தனி மனித சிம்மராசி நேரில் பிறந்தவர்களுக்கு நட்சத்திர ரீதியாக நடக்கிற தசாபுத்தி, லக்கண ரீதியாக அதுக்கு உண்டான அமைப்பு, லக்கண சுபர் யோகர் அசுபர்கள், அதுபோக ராசிநாதன் லக்கணாதிபதி, இவங்கெல்லாம் காம்பினேஷன். இந்த அஞ்சு கிரகங்களும் ஒன்றா இருந்து நல்ல நிலைமையில இருக்கணும். இந்த அஞ்சு கிரகங்களில் நாலு கிரகங்கள் நல்லா இருக்குன்னா எபோ ஆவரேஜ், மூணு கிரகங்கள் நல்லா இருக்குன்னா ஆவரேஜ், ரெண்டு கிரகங்கள் நல்லா இருக்குன்னா பிலோ ஆவரேஜ், ஒன்று தான் நல்லா இருக்குன்னா கஷ்டப்படுறான்னு அர்த்தம். சரியா? இதுதான் ஜோதிடத்தில் பலன்கள், படிநிலை சுபத்துவங்கள். இப் இப்படி தான் பிரித்து சொல்ல முடியும். சும்மா வீடியோவை பார்த்தேன் இருந்தாலும் சொல்லிகிட்டு இருக்கேன், எனக்கு ஒன்றுமே நடக்க மாட்டேங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. சட்டியில் இருந்தால் தான் அகப்பைக்கு வரும். ரைட்டு. இப்போ விருச்சிக லக்கணத்துக்கு எப்படி இருக்குது சார்னா, விருச்சிக லக்கணத்துக்கு நல்லா இருக்குங்க. பூர்வ புண்ணிய சொத்துக்கள் கிடைக்கும், தகப்பன் வழி சொத்துக்கள் கிடைக்கும், பாகப்பிரிவினையில் சொத்துக்கள் கிடைக்கும், வீடு மனை வாசல்லாம் நல்லபடியாக இருக்கும், காடு கரை தோப்பெல்லாம் வேலை நல்லபடியாக இருக்கும், சொந்த தொழில் பண்ணலாம், கூட்டு தொழில் பண்ணலாம். அதுமாதிரி தூரதேச அமைப்பு நல்லாயிருக்கும். இவங்கெல்லாம் கொடுக்கல் வாங்கல நல்லபடியாக இருப்பாங்க, தானும் மகிழ்ந்து பிறரை மகிழ வைப்பாங்க, வள்ளல் தன்மை இருக்கும். ஸோ விருச்சிக லக்கணத்துக்காரங்களும் வெள்ளி மோதிரம் போட்டிங்கன்னா இது மாதிரி பலன்களை அடையலாம். தனுசு லக்கணம், தனுசு லக்கணத்துக்கு அரசாங்க தொடர்பு நல்லாயிருக்கும், அரசியல்வாதி ஆகலாம். சரியா? அரசாங்கத்தில் வேலை பார்க்கலாம், கவர்மெண்ட் வேலை கிடைக்கும், கவர்மெண்ட் வேலையில் நல்லா சைன் பண்ணலாம். அரசு வேலை வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சிம்ம ராசியில் தனுசு லக்கணத்தில் பிறந்தவங்க வெள்ளி மோதிரம் போட்டிங்கன்னா கண்டிப்பாக அரசு வேலை கிடைக்கும். இப்போ சிம்ம ராசியில் எல்லாத்துக்குமே அரசு வேலை கிடைக்குது. ஆனால் தனுசு லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சிம்ம ராசியில் சில லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு அரசு வேலை கண்டிப்பாக கிடைக்குங்க. தனுசு வேலை, தனுசு லக்கணம், கும்ப லக்கணம், மேஷ லக்கணம், ரிஷப லக்கணம், இப்படி சில லக்கணங்கள்லாம் இருக்குது. அவங்களுக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக அரசு வேலை நட கிடைக்கும். மிதுன லக்கணம், கடக லக்கணம், கண் விருச்சிக லக்கணம், இவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக அரசு வேலை கிடைக்கும். இந்த வீடியோ கேட்குறவங்க இந்த லக்கணத்தில் பிறந்திருப்பாங்க கண்டிப்பாக அரசு வேலையில். ஆமாம் சார், நீங்கள் சொன்ன லக்கணத்தில் பிறந்திருக்கேன், நான் அரசு வேலையில் இருக்கேன். அந்த அரசு வேலையில் என்ன வேலையில் இருக்கிறீங்க, எந்த பொசிஷனில் இருக்கீங்கிறது ஜாதகத்தை பார்த்தா தான் தெரிய முடியும். அது ஜாதகத்தில் சூரியன் மற்ற கிரகங்கள் சுபத்துவமாக இருக்கா, ஆறாம் இடம் பத்தாம் இடத்தை பார்த்தா சொல்ல முடியும். நீங்கள் அரசாங்கத்தில் வந்து பெரிய லெவலில் இருக்கிறீங்களா இல்லைன்னு பியூன் வேலை பார்க்குறீங்களாங்கன்னு ராசி ஜாதகை பார்த்தா ஜாதகத்தை பார்த்தா தான் தெரியும். ஆனால் எப்படி இருந்தாலும் அரசு சம்பளம் வாங்குவீங்க, அரசாங்கத்தில் இன்கம் இருக்கும். அடுத்து வந்து மகர லக்கணம். மகர லக்கணம் ஒரு சஷ்டாச அமைப்பு, தூரதேச அமைப்பு தான் இருக்கும். ஸோ சிம்மராசி மகர லக்கணத்தில் வெள்ளி மோதிரம் போட்டவங்க வந்து வெளிநாட்டில் போய் தொழில் பண்ணலாம். சரியா, நல்ல விதமாக பார்க்கப்படுது. அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். பிள்ளைகளால் அதிர்ஷ்டம் இருக்கும். பிள்ளைகளால் பெருமைப்படுவீங்க. பிற்காலத்தில் பிள்ளைகளால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து கும்பலக்கணம். கும்பலக்கணத்துக்கு இன்டகிரேஷன் நல்லாயிருக்கும். கணவன் மனைவி உறவு மேம்படும். வெள்ளி மோதிரம் போட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். திருமணம் ஆதரவு திருமணம் நடக்கும். திருமண உறவு நல்லாயிருக்கும். கொடுக்கல் வாங்கல் நல்லாயிருக்கும். எல்லாத்துக்கிட்டும் நல்லபடியாக இருப்பீங்க. பார்ட்னர் நண்பர்கள் நல்லாயிருக்கும். கூட்டு தொழில் நல்லா சேர்ந்து செய்யலாம். சரியா, கணவன் மனைவி சேர்ந்து வியாபாரம் தொழில் பண்ணிங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். அதுபோல் தாய் தகப்பனோட ஆதரவு இருக்கும். வீடு மனை வண்டி வாகனம் நல்லபடியாக அமையும். ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணலாம். பில்டிங் கான்ட்ராக்ட் எடுத்து செய்யலாம். பொதுவாக சிம்ம ராசி கும்ப லக்கணத்தில் பிறப்பது கொடுத்து வைக்கும் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். அடுத்து வந்து மீன லக்கணம். மீன லக்கணம் ஒரு சஷ்டாசமாக இருந்தாலுமே மீன லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு பிள்ளைகளால் பெருமை இருக்கும். மீன லக்கணத்தில் பிறந்தவங்க வெள்ளி லக் வெள்ளி மோதிரம் போட்டிங்கன்னா சிம்ம ராசியில் பிள்ளைகளால் பெருமை இருக்கும், அதிர்ஷ்டம் இருக்கும், பூர்வ புண்ணிய சொத்துக்கள் கிடைக்கும், தகப்பனுடைய சொத்துக்கள் கிடைக்கும், குலதெய்வத்தோட அருள் கிடைக்கும். சாமி கும்பிடுறதுல கெட்டிக்காரனாக இருப்பீங்க. எந்த அளவுக்கு சாமி கும்பிடுவீங்களோ அந்த அளவுக்கு தெய்வத்தோட அனுக்கிரகம் இருக்கும். வெளிநாடு வெளிமாநிலத்தில் நல்ல வேலை கிடைக்கும். சரியா, அதில் நல்லா நீங்கள் சைன் பண்ணலாம். பொதுவாக சிம்ம ராசியில் வந்து நான் சொல்கிற லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு வாழ்க்கை நல்லாயிருக்கும். அதாவது வெள்ளி மோதிரம் போட்டாலும் போடாட்டாலும் பொதுவாக இதுக்கு நான் தனியாக வீடியோ போடுறேன், எந்த வழியில் எப்படி நல்லா இருக்கும்னு நிறைய தகவல் இருக்குது. எல்லாத்தையும் ஒரே வீடியோவில் சொல்ல முடியாது, ஒன் பை ஒன்னாக தான் சொல்ல முடியும். எல்லா வீடியோவும் பாருங்கள். சரியா, எல்லா வீடியோவும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு தகவல், முக்கியமான தகவல் உங்கள் வாழ்க்கைக்கு உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். சரியா, சில பேருக்கு வந்து வாழ்க்கை முழுக்கும் அந்த தகவல் வந்து பிரயோஜனமாக இருக்கும். சில பேருக்கு அட் ப்ரெசண்ட்டு என்ன சொல்லுவாங்க, அட் ப்ரெசண்ட்டுக்கு உங்களுக்கு ஒரு நிவாரணமாக இருக்கும். சரி, சிம்ம ராசியில் வந்து மேச லக்கணம், ரிஷப லக்கணம், மிதுன லக்கணம், கடக லக்கணம், கன்னியா லக்கணம், விருச்சிக லக்கணம், கும்ப லக்கணம், இந்த லக்கணத்தில் பிறந்தவங்க வந்து நல்லா இருப்பாங்க பொதுவாக. சரியா, அதுக்காக மற்ற லக்கணத்தில் பிறந்தவங்க நல்லா இருக்க மாட்டான்னு சொல்லலை. ஒரு ஜென்ரல் சர்வே பண்ணோம்னா இந்த லக்கணத்தில் பிறந்தவங்க நல்வழிப்பட்டவர்கள். இவங்க வந்து மோதிரத்தை போட்டிங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். மற்ற லக்கணத்தில் பிறந்தவங்களும் போட்டாலும் நான் சொன்ன வழியில் நல்ல ஒரு பெனிஃபிட் கிடைக்கும். சரி சார், இப்போ ஓரளவு சொல்லியாச்சு. சரியா, ராசிக்கு மோதிரம் போடுறதால என்ன பலன்கள், லக்கண ரீதியாக என்ன பலன்கள்னு சொல்லியிருக்கிறேன். எந்த கையில் போடலாம், எந்த கையிலும் போடலாம். ஆள்காட்டி வர இடது கையிலும் போடலாம், வலது கையிலும் போடலாம். சரி சார், எந்த விரலில் போடலாம் அப்படின்னா அது லக்கண ரீதியாக பிரித்து சொல்கிறேன். சரியா, லக்கண ரீதியாக பிரித்து சொல்கிறேன், கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. மேச லக்கணம், கடக லக்கணம், சிம்ம லக்கணம், விருச்சிக லக்கணம், இந்த நாலு லக்கணத்தில் பிறந்தவங்க மோதிர விரலை போடுங்க. ரிஷப லக்கணம், துலா லக்கணம், மிதுன லக்கணம், கன்னியா லக்கணம், இந்த நாலு லக்கணத்தில் பிறந்தவங்க சுண்டு விரலை போடுங்க. தனுசு லக்கணம், மீன லக்கணத்தில் பிறந்தவங்க ஆள்காட்டி விரலை போடுங்க. மகர லக்கணம், கும்ப லக்கணத்தில் பிறந்தவங்க நடு விரலை போடுங்க. நடு விரல்னா அந்த பாம்பு விரல்னு சொல்லுவோம்ல, நீளமாக இருக்குல்ல, அதில் போடலாம். சரியா, இதுதான் வந்து லக்கண ரீதியாக உள்ளது. சார் எனக்கு லக்கணம் தெரியல, எனக்கு லக்கணம் தெரியல சார், ராசி தான் தெரியும், ராசி நட்சத்திரம் தெரியும் அப்படின்னு சொல்கிறவங்க நான் சொல்கிற விரலில் போடுங்க.
மக நட்சத்திரத்தை பிறந்தவங்க எங்கே போடணும்னா, கேது உங்கள் ராசியில் எந்த வீட்டில் இருக்காரோ அந்த ராசிக்கு உண்டான விரலை போடணும். சரியா? கேது தான் முக்கியம். ஏன்னா நட்சத்திரநாதன் கேது ராசியில் எங்கே இருக்கிறாருன்னு பார்க்கணும். ஸோ அதை பார்த்துட்டாலே லக்கணம் தெரிஞ்சு போயிடும் உங்களுக்கு. ஏன்னா ஜாதக கட்டத்தில் தான் அது பார்க்க முடியும். ஸோ ஜாதக கட்டத்தில் பார்த்தீங்கன்னா லக்கணத்தை கண்டுபிடிச்சிடலாம். ஸோ கேது மக நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு மேக்ஸிமம் லக்கணம் தெரிஞ்சு தான் இருக்கும். ஏன்னா கேதுவை கண்டுபிடிக்கிறதுனால நீங்கள் வந்து அதை பார்த்தாகணும். சார் எனக்கு லக்கணம் தெரியாது, ஜாதக கட்டமும் இல்லை, நான் வந்து மக நட்சத்திரம் தான் தெரியும், எங்கே சார் போடலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எங்கே போடலாம் அப்படின்னா நீங்கள் வந்து நடுவரில் போடுங்க. சரியா? நடுவரில் போட்டிங்கன்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க சுண்டு விரலில் போடலாம். உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மோதிர விரலில் போடலாம். அதாவது லக்கணம் தெரியாதவர்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். அவசரப்பட்டுட்டு உடனே என்கிட்ட கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாது. நிறைய பேர் வீடியோ முழுமையாக பார்க்குறது கிடையாது, சும்மா உடனே ஃபோன் பண்ணி கேட்டுறது. நம்பரை கொடுத்துருக்குறேன்ல, நான் நம்பரை கொடுத்துருக்கிறது வந்து என்கிட்ட நீங்கள் ஃபோன் பண்ணுறதுக்காக இல்லை, ஜாதகத்தை செக் பண்ணுறதுக்கு வாட்ஸ்அப் மூலியமாக கான்டாக்ட் பண்ணுறதுக்கு தான். ஸோ வாட்ஸ்அப்பில் நீங்கள் வந்து எந்த தகவல் கேட்டாலும் நான் சொல்ல மாட்டேன். ஃப்ரீயாக இருந்தால் தான் சில நேரம் சொல்ல வேலை, எல்லா நேரம் என்னால் சொல்ல முடியாது. எனக்கு வேலைகள் நிறைய இருக்குது. கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, நான் பார்த்து சொல்லுவேன். ஆனால் நான் சொன்ன எல்லாத்துக்குமே நான் வந்து தகவல் சொல்லிடுறேன் நான். சரியா? வீடியோவில் வந்து ஃபுல்லாக சொல்லிடுறேன், எதுவுமே விடுபடாது. இதுலேயும் சில பேர் புரியலைன்னா தான் நீங்கள் கேட்க முடியும் இல்லையா? தெரிஞ்சவங்க வந்து கேட்காதீங்க கமெண்ட் பாக்ஸில். சரியா? தெரியாத தகவலை கேளுங்க, மற்றதை நான் சொல்லுவேன் நான். ஓகே. ஸோ உங்களுக்கு வந்து இப்போ ராசிக்கும் சொல்லியிருக்கிறேன், லக்கண ரீதியாக சொல்லியிருக்கிறேன், நட்சத்திரத்துக்கும் சொல்லியிருக்கிறேன். அடுத்து வந்து என்றைக்கு சார் போடலாம் அப்படின்னா, நீங்கள் வந்து என்றைக்கு போடலாம், அதை காட்டிலும் என்றைக்கு போய் வாங்கலாம் அப்படின்னா வெள்ளிக்கிழமை வாங்கலாம். எந்த வெள்ளிக்கினாலும் வாங்கலாம். குறிப்பாக வளர்பிறை காலத்தில் வர வெள்ளிக்கிழமை வாங்கலாம். அதுபோக வளர்பிறை பரணி பூரம் பூராட நட்சத்திரம் வர அன்றைக்கி வாங்கலாம். ஏகாதசி திதி வளர்பிறை திதி வர அன்றைக்கி வாங்கலாம். ஸோ இப்படிப்பட்ட நாட்களில் வாங்குறது சிறப்பாக பார்க்கப்படுகிறது. வெள்ளிக்கிழமை வாங்க போனீங்கன்னா மதியம் ஒன்று டு ரெண்டு வாங்க போங்க, நகை கடைக்கு போங்க, வெள்ளி மோதிரம் வாங்க. இன்றைக்கி கிராம் இரநூறுவா கிட்டே இருக்குது. ஒரு ரெண்டாயிரரூவாய்க்குள்ளே ஒரு அரை பவுன் வாங்கி போட்டுக்கலாம். அரை பவுனே அதிகம் தான், காப்பவுனில் கூட போடலாம். சரியா? ஒரு ஆயிரரூவாய்க்குள்ளே ஒரு மோதிரம் வாங்கி போடலாம். செய்கூலி சேதாரம்லாம் சேர்த்தோம்னா ஒரு ஆயிரரூவாக்குள்ளே வரும். அது எப்படி பட்ஜெட்டுன்னு தெரியல, கடையில் கேட்டால் தான் தெரியும். ஸோ வெள்ளிக்கிழமை மதியம் போய் வாங்கிட்டு வந்துருங்க. ஒன்று டு ரெண்டுக்குள்ளே வாங்கிட்டு வந்துருங்க. வாங்கிட்டு வந்து வீட்டில் வந்து ஈவினிங் ஒரு பூஜை பண்ணுங்கள். எட்டு டு ஒம்பது வெள்ளி ஓரையில், சுக்கர ஓரையில் வீட்டில் ஒரு பூஜை பண்ணணும். சிம்ம கணபதி படம், அதுபோக வந்து தைரியலட்சுமி படம் ரெண்டையும் வச்சுக்கணும். சிம்ம கணபதி, தைரியலட்சுமி, அதுபோக உங்கள் இஷ்ட தெய்வம் சாமி படம் எல்லாத்தையும் வச்சுக்கலாம். ஆனால் இந்த ரெண்டு படமும் இருக்கணும். சிம்ம கணபதி, தைரியலட்சுமி, ஆதிபராசக்தி படம், அன்னை மாரியம்மன் படத்தை கூட வச்சுக்கலாம். சரியா? மாரி தேவி படத்தை கூட வச்சுக்கலாம். மூணு படத்தையும் வச்சு பூஜை பண்ணுங்கள். கெண்டி இருக்குல்ல, பஞ்சாட்சரம், கெண்டியில் வந்து தண்ணி ஊற்றுங்க. பித்தளையோ வெண்கலமோ இல்லைன்னா செம்போ இருக்கும், அதில் வந்து தண்ணியை ஊற்றுங்க. வெள்ளி இருந்துச்சுன்னா சிலைகிதம், வெள்ளி டம்ளர் வெள்ளி கிண்டி இருந்துச்சுன்னா ரொம்ப சௌரியம். அதில் வந்து தண்ணியை ஊற்றுங்க. ஒரு முக்கால் அளவு தண்ணியை ஊற்றுங்க. துளசி போடுங்க, நறுமண பூக்கள் போடுங்க. மல்லிகை, முல்லை, சமங்கி, செந்தாமரை பூ, இது எதழ்களை போடுங்க. சரியா? கொஞ்சம் ஒரு நாலஞ்சு போடுங்க. அடுத்து வந்து சந்தனம், மஞ்சள் போடுங்க. விபூதி வேண்டாம். குங்குமம் இருந்தாலும் திரும்ப குங்குமத்தை போடலாம். சரியா? குங்குமம், மஞ்சள், சந்தனம் மூணையும் போடுங்க. பன்னீர் கொஞ்சம் ஊற்றுங்க. வீட்டில் எப்போயுமே பன்னீர் இருக்கணும். பூஜை ரூமில் வந்து சந்தனம், குங்குமம், மஞ்சள், விபூதி, பன்னீர், பச்சை கற்பூரம் இந்த ஆறு பொருட்களும் இருக்கணும். ஆறுமே ஆறு புஷ்பங்கள், ஆறு புஷ்பங்கள் மாதிரி ரொம்ப ஒரு இதை கொடுக்கும். சரியா? ஆறு பொருளும் பூஜை அறையில் இருக்கணும். வீட்டு அறையில் அஞ்சரை பெட்டியில் இருக்கிற மாதிரி ஆறு பொருட்கள் இருக்கிற மாதிரி இதுலேயும் வந்து ஆறு பொருட்கள் இருக்கணும், முக்கியமான பொருட்கள். பச்சை கற்பூரத்தையும் போடலாம். இத்தனோண்டு அந்த ஸ்படிகத்தை கொஞ்சம் போல் எடுத்து பிச்சு போடலாம். ஸோ இந்த பொருட்கள்லாம் போட்டு அந்த மோதிரத்தையும் போட்டுருங்க. போட்டுட்டு வச்சுருங்க. சாமி கும்பிடுங்க, விநாயகரை கும்பிடுங்க, விநாயகரோட நாமத்தை சொல்லுங்கள், சிம்ம கணபதியை நமகன்னு சொல்லுங்கள். இந்த விநாயகர் படம், தைரியலட்சுமி படம் வேணுங்கிறவங்க என்கிட்ட வாட்ஸ்அப்பில் கேட்கலாம். Double eight zero seven four five seven six two nine இந்த நம்பர் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அனுப்பிவிடுவேன். இதை மட்டும் கேளுங்க, மற்ற எது எதுவும் கேட்காதீங்க. சரியா? மற்ற எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. சரியா? அதுபோக அந்த மந்திரத்தை சொல்லணும். மகாலட்சுமி மந்திரத்தை வேண்டி விரும்பி சொல்லணும். உங்களுக்கு என்ன பிரச்சனை, என்ன கஷ்டம், எதுக்காக நீங்கள் வெள்ளி மோதிரம் போட போகிறீங்களோ, உங்கள் நோக்கம் என்ன, அதுக்காக நினச்சிக்கிட்டு அந்த மந்திரத்தை சொல்லுங்கள். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அந்த மந்திரத்தை நிறையா தடவை சொல்லியிருக்கிறேன், மறுபடியும் ஒரு தடவை சொல்கிறேன். நமஸ்தே கமலவாசினி தேகமே தனப்பிராப்தி நித்தியம் சித்தர் பதுவுமே சதா. இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு பூஜையை நிறைவு பண்ணுங்கள். மந்திரம் சமஸ்கிருதத்தில் இருக்குது சார், வாய்க்குள்ளே நுழைய மாட்டேங்கி அப்படின்னா ஓம் ஆதிலட்சுமியை போட்டி, தனலட்சுமியை போட்டி, தானியலட்சுமியை போட்டி, திவ்யலட்சுமியை போட்டி, திரவியலட்சுமியை போட்டி, சௌபாகலட்சுமியை போட்டி, வீரலட்சுமியை போட்டி, விஜயலட்சுமியை போட்டி, ஐஸ்வர்யலட்சுமியை போட்டி, மகாலட்சுமியை போட்டி, கஜலட்சுமியை போட்டி, நாராயணியை போட்டி அப்படின்னு சொல்லுங்கள். நான் எனக்கு தெரிஞ்சதை சிலவற்றை சொல்லியிருக்கிறேன், உங்களுக்கு தெரிஞ்சதை நிறையா சொல்லலாம். சரியா? இவ்வளோ தான் சொல்லணும் கிடையாது. மந்திரத்தை எந்த அளவுக்கு சொல்கிறோமோ தெய்வம் வந்து வசப்படும். தெய்வத்தை வசப்படுத்தணும்னா மந்திரம் தான் சொல்லணும். அதனால தான் கோயிலில் வந்து ஒவ்வொரு கால பூஜையிலும் மந்திரத்தை சொல்கிறாங்க. அப்பப்போ மந்திரத்தை சொல்லி தெய்வத்துக்கு வந்து உரு ஏற்றிட்டே இருக்கிறாங்க. ஸோ நீங்கள் மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கலாம், ஜெபிச்சுக்கிட்டே இருக்கலாம். எந்த அளவுக்கு சொல்கிறீங்களோ அந்த அளவுக்கு எல்லா பிரச்சனையும் தீரும். சாமி கும்பிட்டு முடிங்க, சந்தோஷமாக சாப்பிடுங்க, தூங்குங்க. மறுநாள் காலை சனிக்கிழமை எந்திங்க. சனி பெருக்கு, சீக்கிரமாக எந்திரிச்சிருங்க. எந்திரிச்சிட்டு குளித்தாலும் சரி, குளிக்காமல் இருந்தாலும் சரி, கையை காலை கழுவிட்டு மேலே போங்க. ஒரு அஞ்சு மணிக்கெல்லாம் மேலே போயிருங்க, மாடிக்கு போயிருங்க. விடிவெள்ளியை பாருங்கள். விடிவெள்ளி தினமும் வரும். சரியா? விடிவெள்ளியை பார்க்குறது ரொம்ப நல்லது. அன்றைக்கி பார்க்கணும். என்றைக்கு நீ மோதிரத்தை வாங்கி பூஜை பண்ணி அந்த இதில் போட்டிருக்கீங்களோ மறுநாள் காலையில் சனிக்கிழமை விடிவெள்ளியை பாருங்கள். சனிக்கிழமை பெருமாளுக்கு உகந்த நாள் தான். விடிவெள்ளி சுக்கிரனை பாருங்கள். உங்கள் குறையெல்லாம் சொல்லுங்கள், கும்பிடுங்க. எனக்கு ஒரு விடிவெள்ளி என் வானிலே என் கண்ணில் ஒளி வல்லமே. அது எப்படின்னா அந்த விடிவெள்ளி வந்து நல்லா பவர்ஃபுல்லாக இருக்கும். சூரிய உதயத்துக்கு முன்னாடி வர வெள்ளி, அந்த சூரிய பிரகாசத்துக்கு முன்னாடி வருகிற ஒரு விடிவெள்ளி வந்து ரொம்ப பிரைட்டாக இருக்கும். அதாவது யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே அப்படின்னு சொல்லுவாங்க. யானை வரதுக்கு முன்னாடி மணி ஓசை கேட்குமா, அது மாதிரி சூரிய உதயத்துக்கு முன்னாடி விடிவெள்ளி வந்துடும். அந்த விடிவெள்ளி தான் ஒரு மனிதனுக்கு விமோச்சனத்தை கொடுக்கும். ஸோ அந்த உங்களுக்கு வாழ்க்கையில் விமோச்சனம் அடையணும்னா விடிவெள்ளியை கும்பிடுங்க, கஷ்ட நஷ்டத்தெல்லாம் சொல்லுங்கள், நமஸ்காரம் பண்ணுங்கள் விடிவெள்ளியை.
வீட்டுக்கு வாங்க, கடமையெல்லாம் செய்யுங்க. காலையில் குளிங்க. குளிக்கும்போது திருமஞ்சன பொடியை போட்டு குளிங்க. நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அதை கொஞ்சம் வாங்கி வீட்டில் எப்பயுமே வச்சுக்கோங்க. பொதுவாக வெள்ளி செவ்வாய் வந்து திருமஞ்சன பொடி போட்டு குளிக்கிறது ரொம்ப நல்லது. திருமஞ்சன பொடி கொஞ்சம் கல் உப்பு கொஞ்சம் மஞ்சளை போட்டு குளிக்கலாம். உடம்புல இருக்கிற சகல ரோகமும் சரியாக போயிடும். உடலும் ரெஃப்ரெஷ் ஆகும். எதிர்மறை சக்தி எதுவுமே இருக்காது. கண் படுறது, கண் எரியல், மற்றவங்க நம்மளை பார்க்குறது, சரியாக மற்றவங்க நமக்கு எதுவும் தேவையில்லாமல் செஞ்சு வச்சுருக்காங்க, செய்வேன கோளாறு, பில்லி சூனி எது இருந்தாலும் ஓடி போயிடும். அங்க ரீதியாக ஓடி போயிடும். அங்கம் வந்து சுத்தமாகும். அங்கம் வந்து தங்கமாயிரும். சரியா? அங்கத்தை தங்கமாக்கணும்னா திருமஞ்சன பொடி, அந்த கொஞ்சம் போல் கல் உப்பு, இத்தினூண்டு மஞ்சள் போடணும். நிறைய கல் உப்பு போட்டுறாதீங்க, கண் எரியும் அப்புறம் குளிக்கும்போது பக்கெட்டில். சரியா? அப்படியே அதை போடணும். ஓ மகாலட்சுமி தாயே நமக, அஷ்டலட்சுமி நமக, நாராயணே நமகன்னு சொல்லி போட்டுட்டு குளிங்க. சரியா? அதாவது ஒரு வீடு நல்லா இருக்கணும்னா மூணு இடம் நல்லா இருக்கணுங்க. சமையல் ரூம் நல்லா இருக்கணும், பூஜை ரூம் நல்லா இருக்கணும், பாத்ரூமும் நல்லா இருக்கணும், பாத்ரூம் குளிக்கிற இடமும் நல்லா இருக்கணும். சரியா? எல்லாத்தையும் சுத்தமாக வச்சுக்கணும். சுத்தம் சுகம் தரும்னு இருக்கான். ஒரே வாரத்தில் சொல்லிட்டு போயிட்டானுங்க. நீ சாமி கும்பிடியோ குளிப்பியோ குளிக்க மாட்டியோ சுத்தமாக இருக்கணும். சுத்தம்னாலே எல்லாமே வந்துடும். குளித்தாதான் சுத்தமாக இருக்கும், உடல் சுத்தமாக இருக்கும், உஷ்ணம் குறையும். துணிமணியை துவைச்சாதான் துணிமணி சுத்தமாக இருக்கும். வீடை சுத்தம் பண்ணாதான் வீடு க்ளீனாக இருக்கும். ஸோ சுத்தம் சுகம் தரும், எல்லாத்துக்கும் தரும். சரியா? அதனால் இந்த சுகத்தை வந்து நீங்கள் உடல் ரீதியாக அடையலாம். திருமஞ்சன பொடியை போட்டு குளிங்க. கோயிலுக்கு போகணும்ல சார், சனிக்கிழமை மோதிரம் போடுறதுக்கு கோயிலில் போய் தான் மோதிரம் போடணும். காலையில் சுக்கிரவாரம் பத்து டு பதினொன்று கோயில் திறந்துருக்கும், பெருமாள் கோயில். பெருமாள் கோயிலுக்கு போயிருங்க. காலையில் பத்து டு பதினொன்று, இல்லைன்னா சாயந்தரம் அஞ்சு டு ஆறு போகலாம். அஞ்சு டு ஆறு ரெண்டுமே சுக்கிரவாரம் தான். சரியா? பெருமாள் கோயிலுக்கு போயிருங்க. சும்மா போகக்கூடாது, பெண்களை கூட்டு போகணும். வீட்டில் கண்டிப்பாக பெண்களை கூட்டு போகணும். சார் எனக்கு கல்யாணம் ஆகலைன்னா அம்மாவை கூட்டு போங்க. அம்மா, அத்தை, சித்தி, பெரியம்மா கூட்டு போங்க. அக்கா தங்கச்சியை கூட்டு போங்க. பெண்களை கூட்டு போகலாம். சுமங்கலி பெண்கள், கன்னி பெண்கள். அவங்க வந்து கன்னி பெண்கள்லாம் என்ன ஏஜ் அட்டன் ஆனவங்கன்னு அர்த்தம். சுமங்கலி பெண்கள்னால் திருமணமானவங்களாம் அர்த்தம். ஸோ சுமங்கலி பெண்கள், கன்னி பெண்கள் கூட்டு போகலாம். கோயிலுக்கு போய் சாமி கும்பிடுங்க, தாயாரை கும்பிடுங்க, பெருமாளை கும்பிடுங்க, ஆஞ்சநேயரை கும்பிடுங்க, அங்கே உள்ள பரிவார தெய்வங்களத்தெல்லாம் கும்பிடுங்க. மோதிரத்தை வந்து மகாலட்சுமி சந்நிதியில் வச்சுக்கிடுங்க. உங்கள் பேருக்கு அர்ச்சனை பண்ணுங்கள். உங்களுக்கு என்னால் முடியும், உங்களுக்கு என்ன செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்யுங்க. செஞ்சு முடிச்சுட்டு கோயில் குருக்கள் அதை மகாலட்சுமி தாயார் சந்நிதி திருப்பாதத்தில் வச்சு எடுத்து கொடுப்பாரு. அதை வந்து வெளியே வந்து கிழக்கு பக்கமாக நின்று போடலாம். கோயிலில் கூட்டமாக இருக்குது சார், சந்நிதியில் வைக்க முடியல, தாயார் சன்னிதியில் வைக்க முடியல அப்படின்றவங்க வெளியே வந்து கருடாழ்வார் சந்நிதியில் வைக்கலாம். கருடாழ்வார் சந்நிதி ஃப்ரீயாக தான் இருக்கும், அங்கே அந்த அளவுக்கு கூட்டம் இருக்காது. நீங்களாக வச்சு கூட மோதிரத்தை எடுக்கலாம். கருடாழ்வார் சந்நிதியில் வச்சு எடுக்கும்போது பெருமாளுடைய மந்திரத்தை சொல்லணும். பொதுவாக பெருமாள் கோயிலில் வந்து பெருமாள் மந்திரத்தை கண்டிப்பாக சொல்லணும். ஆனால் கருடாழ்வார் சந்நிதியில் வைக்கும்போது கண்டிப்பாக பெருமாள் மந்திரத்தை சொல்லணும். கருட வாகனம் அல்லவா, எந்த அளவுக்கு நீங்கள் மந்திரத்தை சொல்கிறீங்களோ அந்த மந்த அந்த அளவுக்கு கருடன் அந்த மந்திரத்தை கேட்டுட்டு கருடன் பெருமாள்கிட்ட சொல்லுவார், எப்பா இந்த ஆள் சோ அண்ட் சோ இந்த பூமியில் இந்த பிரபஞ்சத்தில் இந்த இடத்துல உன் நாமத்தை சொல்லிட்டு இருக்கான்ப்பா அப்படின்னு பெருமாள்கிட்ட சொல்லுவார் கருடன். ஏன்னா கருடன் வந்து ரொம்ப முக்கியமானவர் கருடாழ்வார். சரியா? ஏன்னா பெருமாளையே தூக்கி சுமக்கிறவர், பெருமாளுக்கு வந்து வாகனமாக இருக்கிறவர். ஸோ கருடாழ்வார் சொன்னால் உடனே பெருமாள் கேட்பார்.
ஓம் கோவிந்தா போற்றி, கோபாலா போற்றி, கோதர்ஷனா போற்றி, மாதவா போற்றி, மதுசூதனா போற்றி, மணிவண்ணா போற்றி, முராரி போற்றி, ஸ்ரீகிரி போற்றி, உலகளந்த உத்தமனை போற்றி, உப்பிலியப்பனை போற்றி, திருப்பதி ஏழுமலை வெங்கடேச பெருமாளை போற்றி, கள்ளழகா போற்றி, சோழமலை அழகா போற்றி, சுந்தரராஜ பெருமாளை போற்றி, வைகுண்ட வாசனை போற்றி, லட்சுமி நேசனை போற்றி, திருப்பாக்கடலில் இருப்பவனை போற்றி, ஆதிசேஷில் அமர்ந்தவனை போற்றி, பாடலாத்தி நரசிங்க பெருமாளை பள்ளி போற்றி, பள்ளிகுண்ட ஸ்ரீரங்கத்து பெருமாளை போற்றி, வடபத்திர சாயி போற்றி, பிரச்சனை வெங்கடாஜலபதியை போற்றி, காஞ்சி வரதராஜ பெருமாளை போற்றி, அத்திவரதரை போற்றி, அயக்கிரவரை போற்றி, அழகியசிங்கர் நரசிம்மரை போற்றி, சங்கு சக்கரதாரியை போற்றி, நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் வாழும் லட்சுமி நாராயணா போற்றி, கருட பகவானை போற்றி, கருடாழ்வாரே போற்றி, பன்னிரு ஆழ்வார்களே போற்றி அப்படின்னு சொல்லி முடிங்க. மோதிரத்தை எடுங்க. ஆண்கள் போடுறதா இருந்தால் பெண்கள் கையில் போடுங்க. உங்கள் மனைவி கையில் போடலாம், உங்கள் அம்மா கையில் போடலாம். அம்மா சுமங்கலியாக இருந்துக்கணும். இல்லைன்னா அத்தை முறையில் இருக்கிறவங்க கையில் போடலாம். பெண்களை யார் கையில் சில போடலாம்? பெண்கள் பெண்கள் கையாலே போடலாம். அவங்க வந்து எடுத்து கொடுக்கணும். உங்கள் நாத்தனா, கொழுந்தியா, அத்தை, சித்தி, பெரியம்மா, உறவு முறை யார் வேணால் கூட்டு போகலாம். சார் எனக்கு உறவு முறையெல்லாம் இல்லை, நான் தனிக்கட்டையாக இருக்கிறேன் சார், நான் ஒரு ஆம்பளை பேச்சுலர், நான் தனியாக வேலை பார்க்குறேன், ஐடியில் வேலை பார்க்குறேன், தனியாக தான் இருக்கிறேன், ரூம் போட்டிருக்கிறேன் அப்படிங்கிறவங்க உங்கள் ஃப்ரெண்டை கூட்டு போகலாம். கூட வேலை பார்க்குற சகியை கூட்டு போகலாம். சரியா? கூட வேலை பார்க்குற சகி, சகோதரன் இவங்களை கூட்டு போகலாம். சகோதரனை கூட்டு போய் ஒன்றும் ஆக போகிறது கிடையாது, சகியை தான் கூட்டு போகணும். உங்கள் கூட பார்க்க வேலை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸு, ஃப்ரெண்டு, பெண் நண்பரை கூட்டு போகலாம். ஒரு நல்ல உறவின் அடிப்படையில் அடிப்படையில் கூட்டு போய் நீங்கள் போட்டுக்கலாம். ரைட் நேயர்களே, இதுக்கு மேலெல்லாம் ரொம்ப சொல்ல முடியாது. சரியா? நம்ம காரியம்தான் முக்கியம், வீரியம் முக்கியம் கிடையாது. ரைட்டு, சாமியை கும்பிடுங்க, கிழக்கு பக்கமாக நின்று போடுங்க, நல்லபடியாக வாங்க, எல்லா காரியம் நல்லதாக நடக்கும். ஸோ வெள்ளி மோதிரத்தை சிம்மராசினியர்கள் போடுறதுனால என்னென்ன பலன்கள் அதை பற்றி சொல்லியிருக்கிறேன். ராசிக்கும் சொல்லியிருக்கிறேன், நட்சத்திரத்துக்கும் சொல்லியிருக்கிறேன், லக்கண ரீதியாக சொல்லியிருக்கிறேன், எந்த கையில் போடலாம் அதையும் சொல்லியிருக்கிறேன், எந்த விரலில் போடலாம் அதையும் சொல்லியிருக்கிறேன், லக்கண ரீதியாக சொல்லியிருக்கிறேன், ராசிக்கும் சொல்லியிருக்கிறேன், நட்சத்திரத்துக்கும் சொல்லியிருக்கிறேன். இதையும் தாண்டி சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. சரியா? இருக்கும், இல்லாமல் இருக்காது. ஏன்னா கேள்விங்கிறது வந்து கேள்விக்கு வந்து எல்லையே கிடையாது. கேள்வி கேட்கப்படுறது புத்திசாலித்தனத்தினுடைய ஒரு அடிப்படை தத்துவம். எல்லாராலையும் எல்லா கேள்வியும் கேட்க முடியாது. புத்திசாலித்தனம் இருக்கணும். கேள்வி கேட்க கேட்குற கேள்வியில் பொருள் இருக்கணும். அர்த்தமற்ற கேள்வியும் பொருத்தமற்ற பதிலுமா இருக்கக்கூடாது. அர்த்தமுள்ள கேள்வியாகவும் இருக்கணும், அதுக்கு பொருத்தமான பதிலையும் கொடுக்கணும் என்ற ஒரு நல்ல வார்த்தையோட சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ இத்துடன் நிறைவு பண்ணுறேன். அடுத்தடுத்து வீடியோ போடுறேன், பாருங்கள். எல்லாம் வல்ல இறைவன் சிம்மராசி நேயர்களுக்கு மகம் பூரம் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலங்களை பெற்று தேகாரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடூடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.